மத்தூரில் பள்ளி மாணவன் கடத்த முயற்சி காரில் வந்த அடையாளம் தெரியாத நபரின் பிடியிலிருந்து தப்பித்து ஓடிய 6ஆம் வகுப்பு மாணவன் தைரியமாக காவல் நிலையம் சென்று புகாரளித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த நாகம்பட்டி போயர்குட்டாய் கிராமத்தைச் சேர்ந்தவர் மாயக்கண்ணன் மகன் ஐயப்பன், வயது 11. இவர் மத்தூர் அரசு ஆண்கள் மேல் நிலைப்பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறார். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடப்பதால் மதியம் 1 மணிக்கு மேல் பள்ளி செயல்படுகிறது என்பதால் இன்று வழக்கம்போல் அவரது வீட்டில் சுமார் 11:50 மணியளவில் கிளம்பி பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையில் நின்று கொண்டிருந்த டவேரா வெள்ளை நில காரை கடந்து சென்று கொண்டிருந்த போது அதிலிருந்து வெளியே வந்த அடையாளம் தெரியாத நபர் பேசுவது போல் இந்தியில் பேசியுள்ளார். பாஷை புரியாமல் என்ன என்று கேட்டபோது திடீரென ஐயப்பனை பிடித்து இழுத்து சென்றுள்ளனர். அதற்குள்ளாக சுதாரித்துக் கொண்ட ஐயப்பன் தன்னை யாரோ கடத்துவதற்கு முயற்சிப்பதை உணர்ந்து கையிலிருந்த பள்ளி பையை கழட்டிவிட்டு அவர்களிடமிருந்து தப்பித்து அங்கிருந்து ஓடியுள்ளார். இதனை உணர்ந்த சக மாணவர்களும் கையிலிருந்த பையை கீழே போட்டுவிட்டு அனைவரும் ஓடியுள்ளனர். அப்போது அவ்வழியே யாரும் செல்லாததால் அந்த கார் அங்கிருந்து வேகமாக புறப்பட்டு சென்றது. பின்னர் ஐயப்பன் பையை எடுத்துக்கொண்டு உடன் வந்த அனைத்து மாணவர்களையும் அழைத்துக் கொண்டு சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மத்தூர் காவல் நிலையம் சென்று அங்கு புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் மத்தூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரித்து வருகின்றனர். அருகே உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து பார்த்தபோது டவேரா கார் வேகமாக செல்வது பதிவாகியுள்ளதை வைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவன் ஐயப்பனிடம் கேட்டபோது, பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது காரை நிறுத்திவிட்டு வந்த நபர் என்னிடம் பேசுவது போல் பேசிவிட்டு திடீரென என்னை இழுத்து காரில் போட முயற்சித்தார். நான் அவரிடமிருந்து தப்பித்து ஓடிவிட்டேன். அப்போது ஏற்கனவே காரில் இரு அரசு பள்ளி மாணவர்கள் இருந்ததை கவனித்தேன். அதில் ஒரு மாணவன் காரிலிருந்து வெளியே கத்திக் கொண்டு வந்தபோது அவனை தலையில் தாக்கி உள்ளே தூக்கி போட்டனர் என தெரிவித்தான்.
என்னடா?
ஐயப்பன்.
என்ன கிளாஸ் போட்டி படிக்கிற? சிக்ஸ்த்து படிக்கிறியா? சரி, காலையில் நீ வந்தல்ல, உன்னை வந்து நடந்து போனீங்களா நீங்கள்?
நின்று தான் போனாங்க.
சரி, காரில் இருந்தவங்க என்ன பண்ணாங்க?
ஒரு பையனை அடிச்சு இழுத்துன்னு போனாங்க.
அந்த பையன் உங்களோட வந்தவனா?
ஓஹோ, எங்களோட வரல. கார்ல இருந்து வந்தா அந்த பையன் கத்தினே இருந்துச்சு.
சரி.
அதுக்கு வெளியே உள்ள அடிச்சு இழுத்துன்னு போயிட்டாங்க. அடிச்சு.
அவன் கத்துனே தான் அடிச்சு இழுத்துட்டான். ஆனால் உன்னை சொல்லு.
ஏன்னா வந்து அந்த பையனை வந்து உள்ள அடிச்சு அந்த பையன் இறங்கி வெளியே வந்துனே இருந்துச்சு. அந்த பையனை உள்ள அடிச்சு தலைக்காம அடிச்சு இழுத்துன்னு போயிட்டாங்க.
அடிச்சு உள்ள கார் உள்ளே போட்டாங்க. உன்னை என்ன பண்ணாங்க?
என்ன பேக்கை பிடிச்சி வந்து இழுத்தா நாங்கள் பேக்கை கழட்டி விட்டு ஓட்டுங்க அந்த அண்ணா கிட்ட. அந்த அண்ணா வந்து பார்க்கறதுக்குள்ள ரெண்டு பேர் பேக்கை கீழே போட்டு ஓட்டாங்க.
நீ பேக்கை கழட்டி விட்டு நீ ஓடிட்ட. ஆனால் உன்னையும் வந்து காரில் இழுத்துட்டு போகிறதுக்கு தான் பார்த்தாங்களா?
கார்ல இதுக்கு முன்ன பசங்க யாருன்னு வந்தாங்களா உள்ள?
அவங்க யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்களா? ஸ்கூல் பசங்களா? என்ன ஊருக்கார பசங்கன்னு தெரியல.
ஆனா நம்ம ஸ்கூல்ல படிக்கிற பையனா அவன்? இல்ல, ஆ? வெளியூர்கார பையன். ஓஹோ.
என்ன கலர் காரு?
வெள்ளை கலர். அங்க போலீஸ்காரர் நிக்கிறது அந்த கார்.
ஆமா.
அந்த மாதிரி காரா? ஓ, அந்த மாதிரி காரா? ஓ, டாடா சும்மா மாதிரியான வண்டி. ஆ ஆஹா. எத்தனை பேர் வந்து உன்னை சட்டை பிடிச்சி இழுத்துது?
ஒரே ஒருத்தன் தான் வந்து இழுத்தான். மீதெல்லாம் காருக்குள்ள உட்காந்துருந்தாங்க.
அவங்க தமிழ் பேசினாங்களா வேற என்ன பேசினாங்க?
ஹிந்தியில பேசுனாங்க.
ஓ, ஹிந்தியில தான் பேசுனாங்களா? அவங்க இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரி தெரியல உங்களுக்கு. ஆ?
அந்த பையன் வேணா தமிழ்ல பேசுவான்.
ஓஹோ ஹோ ஹோ.
உள்ள பிடிச்சி வச்சிருந்த பசங்களா?
எந்த இடத்துல நடந்தது இது?
இங்கே தான்.
ஓ, இதுதான் ஸ்பாட்.
எத்தனை மணிக்குடா?
12 மணி கரெக்டா. 12 மணிக்கு நான் இந்த பையன் எக்ஸல் மேலே உட்காந்துதான். நாங்கள் நின்று தான் நான் என் மேலே ஏற்றிட்டு நாங்கள் நின்று தானே மேலே ஏற்றிட்டு போவோம்.
ஓ, நீங்க எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் ரெண்டு பேர். நாங்கள் நிறைய இவங்க எல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்தாங்க.
ஓ, நீங்க எல்லாருமே வர்றீங்க.
உனக்கு எப்படிடா தெரிஞ்சு? உனக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லு, எப்படி என்னன்னு சொல்லு.
இவங்க இங்க நின்றுருந்தாங்க. அம்மா அவங்க வந்தாங்க. இவங்க பேக் வச்சுட்டு ஓடி போயிட்டாங்க.
ஓஹோ, பேக் வச்சுட்டு ஓடிட்டாங்க.
இவங்க ரெண்டு பேரும் கழட்டி விட்டு ஓடிட்டாங்க. ரெண்டு பேரும் பேக் பிடிச்சாங்க, இவங்க ஓடி போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் அந்த கார் என்ன பண்ணாங்க?
நாங்க
தூக்கிட்டுங்க, அவங்க போயிட்டாங்க.
அது பேக்கை கீழே போட்டு போயிட்டாங்க. அந்த நேரம் சொல்றதுக்கு.
டக்குன்னு வண்டி ஏறி போயிட்டாங்களாமா? சரி சரி சரி. உன் பேர் என்ன சொன்ன?
ஐயப்பன்.
அப்பா பேரு?
மயக்கண்ணன்.
ஊரு?
மெல்ரோடு.
எது? அவன் உன் பேக்கையும் பிடிச்சாங்களா?
ஆஹா, என் பேக் பிடிக்க நான் ஓட்டேன்.
நீ அதுக்குள்ளார ஓடிட்ட.
கார் அங்க வந்துட்டு நான் ஓட்டேன்.
ஓஹோ.